இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எதை செய்தாலும் இறைவனின் மகிமைக்காகவே செய்ய வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நாம் கடவுளுக்குரிய பாதையில் அனுதினமும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். அறியாத வேளையில், தெரியாத நேரத்தில் ஏதேனும் இடர்பாடுகள் நமது வாழ்வில் மேலோங்குகிற போதெல்லாம் நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையில் பல நேரங்களில் நாம் அசைவுறுகிற அசைவுறுகிறவர்களாகவே நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் நம்பிக்கையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாக இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். நம்பிக்கையோடு ஒரு தொழு நோயாளர் ஆண்டவர் இயேசுவை நாடி வந்து நலம் பெற்றதை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். நீங்களும் நானும் நம்பிக்கையோடு கடவுளுக்குரிய பல காரியங்களை கடவுளின் துணையோடு முன்னெடுத்து செல்ல இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். நாம் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவருடைய மகிமைக்காக என்ற எண்ணத்தோடு வாழ்வில் வருகிற இடர்பாடுகளை கூட கடவுளின் துணையோடு எதிர்கொள்வதற்கான ஆற்றலை வேண்டி இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதி.